கடந்த பதிமூணு ஆண்டு காலமா மஸ்ஜித் சேவை குழு ஒரு சில கொள்கையில பிடிவாதமாக இருந்து பயணித்து வருகிறது. அதுல ஒண்ணு என்னன்னா, மஸ்ஜிதுகள் மூலியமாகவே மக்கள் பணியாற்றுவது அப்படிங்கிறது ஒண்ணு. மஸ்ஜிதுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு சேவை செய்யணும் அப்படிங்கிறது ஒண்ணு. சேவையை பத்தி மட்டும்தான் பேசணும், அதை தாண்டி எதுவும் போகக்கூடாது அப்படிங்கிறதுல ஒண்ணு. சோ இந்த மாதிரி ஒரு குறிக்கோள்களோட எந்த விதமான பதவிகளோ பட்டங்களோ இல்லாம இந்த மஸ்ஜித் சேவை குழு பயணித்து வருகிறது. ஆனா டோட்டலா அஜெண்டான்னு பார்த்தா வறுமை ஒழிப்பு தான் இத்தனை நாளா நம்ம பேசிட்டு இருந்த ஒரு பெரிய சப்ஜெக்ட். வறுமையில ஒவ்வொரு முகல்லாவிலையும் போய் சர்வே எடுத்து பார்க்கும்போது பசி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், இந்த சமுதாயத்துல பட்டினி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், கடன்பட்டவர்கள் இருக்கிறார்கள், திருமணம் செய்ய முடியாத ஏழை எளிய பெண்கள் இருக்கிறார்கள். அதுக்காக எவ்வளவு முயற்சி எடுக்கணுமோ எடுத்தாச்சு. ஆனா அந்த வறுமை ஒழியணும்னா அல்லது வறுமையை ஒழித்த வரலாறுகள் எங்கே இருக்கிறது, யாரெல்லாம் அந்த வறுமைக்கு எதிராக பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் சைனா வந்து கடுமையான பசி பட்டினியில வறுமையில தான் வாடி இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்கிற சைனாவுக்கும் எழுபத்தி எட்டுக்கு முன்னாடி உள்ள சைனாவுக்கும் டோட்டல் டிஃபரன்ஸ். ஏன்னா அது அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல உழண்டு கொண்டிருந்த அந்த நேரம் அது. அப்ப ஒரு கம்யூனிஸ்ட் லீடர், சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு லீடர் டெங் சியோபிங் அப்படிங்கக்கூடிய ஒரு லீடர் வந்து என்ன செய்யறாரு, அவருக்கு இது ஒரு பெரிய கவலை, இந்த நாட்டுல வந்து இவ்வளவு வறுமை இருக்குதே அப்படின்ட்டு அவர் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் தான், எல்லாமே தனக்கு தெரியும்னு நினைக்காம நம்மளை விட யாரு சாதிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிங்கப்பூரை சூஸ் பண்றாரு. சிங்கப்பூர் ஒரு சின்ன கண்ட்ரி, அதுல எதுவுமே இல்லை. பட் அந்த நாடு வந்து அந்த நேரத்துல நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்கு. அப்ப அதனுடைய பிரசிடென்ட், பிரசிடென்ட் மட்டுமல்ல, மாடர்ன் சிங்கப்பூருடைய தந்தை அப்படின்னு அழைக்கக்கூடிய அன்னைக்கு அவர் பிரசிடென்டாவும் இருக்காரு. அவர் பேர் வந்து லீ குவான் you அப்படிங்கிறவர். ஒரு ஃபங்க்ஷன்ல சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு ஒன் டு ஒன் கவுன்சிலிங் கேட்கறாங்க. ஒரு நாட்டுடைய வறுமைக்கு எதிராக ஒரு கவுன்சிலிங் கேட்கறாரு. இந்த வறுமையை ஒழிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கும் போது அந்த அந்த லீ குவான் you president என்ன செய்றாரு, மூணு மணி நேரம் ஒரு டின்னரோட சேர்ந்து உட்கார்ந்து நைன்டீன் செவன்டி எயிட் நவம்பர்ல, அப்ப அந்த மூணு மணி நேரத்துல பேசுனதுடைய சுருக்கத்தை நான் சொல்றேன். அவர் ஒண்ணுமே சொல்ல, ஏப்பா வறுமை பத்தி இவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா வறுமை ஒழிப்பல்ல, நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஆந்திரபிரனரை உருவாக்கி விடுங்க, வியாபாரிகளை உருவாக்கி விடுங்க. யாரா இருந்தாலும் உன் நாட்டுல வந்து பிசினஸ் செய்ய சொல்லு, வியாபாரிக்கு வந்து வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தா அவன் வியாபாரம் செய்வான், அவன் ஏழைகளை அவன் பாத்துக்குவான், அவன் சம்பளம் கொடுப்பான், உழைப்பை கொடுப்பான், நாட்டுக்கு வரியை கொடுப்பான், நாடும் டெவலப் ஆகும், மக்களும் டெவலப் ஆகும், நீ அதுல போய் கவனம் செலுத்து அப்படிங்கறதான் அந்த மூணு மணி நேரத்துடைய சாராம்சம்.